வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா சமணர் படுக்கைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சமணர் படுக்கை எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டுல புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து விராலிமலைக்கு போகும் வழியில பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் sithanavasal என்னும் ஊர்ல மிகப்பெரிய மலை மேல தாங்க இந்த சமண படுக்கை இருக்கு. வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம். நீங்க உள்ள வரும்போது உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மேலே ஏறுறதுக்கு வந்து சேஃப்டிக்காக வந்து சைட்ல வந்து கம்பியெல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த கம்பி எங்க போகுதோ அந்த வழியா தான் நம்ம போகணும். அதுக்கு அந்தாண்ட நம்ம வந்து மேலே போறதுக்கு பர்மிஷன் கிடையாது. ஏன்னா வழி தவறியும் போயிடுவோன்னு அந்த பக்கம் பர்மிஷன் நமக்கு கிடையாது. இந்த சமண படுக்கையின் அமைவிடம்னு பார்த்தீங்கன்னா இந்த சமணர் படுக்கை வந்து குன்றின் நடுவுல கிழக்கு முகத்துல அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இயற்கையான குகையின் பெயர் தாங்க ஏழடி மட்டம்னு சொல்றாங்க. ஏழடி பட்டம்னா இந்த குகையிலேருந்து ஏழு படிக்கட்டுகளுக்கு நம்ம மேல போனா நம்ம வந்து சமண படுக்கை வந்து பார்க்க முடியும். அதனாலதான் இதற்கு பேர் வந்து ஏழடி பட்டம் சமண படுக்கைகள்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சித்தனவாசல்ல தான் வந்து சமண முனிவர்கள் வந்து தங்கி இருந்திருக்காங்க. அதற்கான அடையாளமும் நமக்கு வந்து மேல வந்து இருக்கும். நம்ம மேல போயிட்டு அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களால அந்த சமண படுக்கையை வந்து பார்க்க முடியும். இந்த சமண படுக்கை வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா நம்ம ஒரு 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 பாறையில வந்து செதுக்கி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு இடத்துல மட்டும் மேடா இருக்கும். ஏன்னா வந்து அதுதான் வந்து ஒரு தலையணை மாதிரி வச்சு தூங்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இங்க பதினேழு வகையிலான கற்படுக்கைகள் வந்து இங்க வந்து காணப்படுது. ஒன்னு ரெண்டு இல்ல பதினேழு சமண படுக்கைகள் வந்து இந்த sithanavasal குகையில வந்து காணப்படுது. இந்த சமண படுக்கையெல்லாம் எந்த நூற்றாண்டை சேர்ந்திருக்குன்னா இரண்டாம் மற்றும் மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக வந்து வரலாறு வந்து கூறப்படுது. அது மட்டும் இல்லாம இங்குள்ள கல்வெட்டுகள்ல எல்லாமே வந்து தமிழ்ல வந்து எழுதியிருக்காங்க. ஸோ மலையேற தெரிஞ்சவங்க மட்டும் இங்க வாங்க. ஃபேமிலியோடய நம்ம வந்து மேலே போகலாம். ஏன்னா சேஃப்டி நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால வந்து பயம் இல்லாமல் ஏறலாம். ஆனால் ஒரு இடத்துல மட்டும் ஒத்தடி பாதை போற மாதிரி இருக்கும். இந்த sithanavasal குகைக்கோயிலுமே வந்து இந்திய தொல்லியல் துறை தான் வந்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சித்தன்னவாசல்ல வந்து குகை கோயிலும் காணப்படுது. உதாரணமாக வந்து அஜந்தா ஓவியங்கள் எல்லாமே வந்து இந்த சித்தன்னவாசல்ல தான் வந்து காணப்படுது. ஸோ மறக்காம நீங்க அங்கேயும் போய் விசிட் பண்ணுங்க.
ஸோ ரொம்ப வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸாக இருக்கும். ஸோ மறக்காம புதுக்கோட்டை வந்தீங்கன்னா இந்த சமண படுக்கைக்கு வந்து பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல அதிகப்படியான சிற்பக்கலைகள் மட்டும் விளங்குது. அது மட்டும் இல்லாம கல்வெட்டுகள் வந்து அதிகமாக வந்து இந்த புதுக்கோட்டையில வந்து காணப்படுது. ஸோ உங்களுக்கு ஹிஸ்டரி வரலாறு பிடிக்கணும்னா நீங்க தர மறக்காம வந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை வந்து விசிட் பண்ணுங்க. இந்த சித்தனவாசலுடைய சமண படுக்கைகள் வந்து எப்போ ஓப்பன்ல இருக்கும்னா காலையில பத்து மணியிலிருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்குமே வந்து ஓப்பன்ல இருக்கும். ஸோ ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணலாம். பட் இருந்தாலுமே வந்து நீங்க மேலே ஏறும்போது பார்த்து தான் ஏறணும். வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தான், பட் நல்லா இருக்கும். வியூ பாயிண்ட்டும் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். மறக்காம இந்த சமண படுக்கைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்கே மேலே வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது. அதாவது இந்த சமண படுக்கையில் வந்து இந்த குகையினுடைய தரையில வந்து பதினேழு படுக்கைகள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா மிகவும் வந்து வழவழப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம படுக்கையில வந்து ஒரு பகுதியில தலையணை வச்சு படுக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வந்து மேடா வந்து இருக்கு. ஏன்னா அவங்களுடைய தூங்குறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளா வந்து செதுக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து ஏகப்பட்ட பதினேழு வகையான படுக்கைகள் வந்து காணப்படுது. அதாவது சமணர்கள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த குகையில வந்து தான் வந்து தங்கி இருந்திருக்காங்க. அதாவது இந்த சமணர் படுக்கையில வந்து கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள் வந்து இங்க காணப்படுது. அது மட்டும் இல்லாம கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை இங்க சமணர்கள் வந்து தங்கி இருந்திருக்காங்க. அதாவது கிமு இரண்டுல இருந்து கிபி பத்து வரை வந்து சமணர்கள் வந்து இங்க தங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சான்றுகள் வந்து எல்லாமே வந்து இங்க வந்து காணப்படுது. நீங்க மேல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இதுதான் வந்து சமண படுக்கை போகும் வழி.
இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா வந்து ஃபுல்லாக வந்து ஒரே ஒரு வேவ் மட்டும்தான் இருக்கும், ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள மழைகள் எல்லாமே வந்து ரொம்ப வந்து வழுக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம அந்த சமண படுக்கைக்கு வந்து வந்தாச்சு. கீழேயே ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க, மேலேயே வந்து ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க. ஏன்னா மேலே வந்து வீடியோ எடுக்க பர்மிஷன் கிடையாது. பட் இருந்தாலும் நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப வந்து த்ரில்லிங்காக இருக்கும். ஒரே ஒரு பாதை மட்டும்தான் போகும். அதாவது நம்ம போகிறதுக்குமே வரத்துக்குமே வந்து ஒரே ஒரு பாதை மட்டும்தான் இருக்கும். இங்கே நம்ம நுழைஞ்சோடனே உள்ள ஒரு ஜஸ்ட் ஒரு நுழைவு வாயில் மாதிரி இருக்கும். அதுதான் அந்த நுழைவு வாயில். இதுக்கப்புறம் தான் பாறை வந்து ரொம்ப வழுக்கும். ஏன்னா வந்து ஒரு சைடு வந்து ஃபுல்லாக சாஞ்ச மாதிரி இருக்கிறதுனால நம்ம மழை பெஞ்ச தண்ணிகள் எல்லாமே வந்து இந்த பக்கம் தான் வரும். ஸோ அதனால வந்து பயங்கரமாக வழுக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாறை எப்படி வந்து வழவழன்னு இருக்குன்னு. இந்த மதில் சுவர் எல்லாமே வந்து ரீசெண்டாக தான் கட்டினது. அது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதுக்கு முன்னாடிலாம் வந்து கிடையாது. பட் இப்போ ரீசெண்டாக தான் வந்து மதில் சுவர் வந்து கட்டிருக்காங்க. ஏன்னா வந்து ஏகப்பட்ட பேர் இங்கே வந்து தவறி வந்து கீழே விழுந்திருக்காங்க. ஸோ அதோட சேஃப்டிக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மதில் சுவர், அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த இரும்பு கம்பிகள் எல்லாமே வந்து கட்டியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம அந்த சமண படுக்கைக்கு வந்தாச்சு. மறக்காம நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இதுல தான் வந்து இந்த ரெண்டு பாறை, மேல ஒரு பாறை இருக்கும், கீழே ஒரு பாறை இருக்கும். இதுக்கு இடைப்பட்ட பகுதியில தான் வந்து சமணர்கள் வந்து தங்கி இருந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம கிட்டக்க வந்தாச்சு. இதுதான் அந்த சமணர் படுக்கை. இந்த சமண படுக்கையில பாருங்க ஏகப்பட்ட கல்வெட்டுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப வந்து வழவழப்பாகவும் இருக்கும். ஒரு பக்கம் வந்து மேடாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்க தலையணை வச்சு தூங்குறதுக்கு மாதிரி இருந்து செதுக்கியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வேற vlogல பார்க்கலாம். Thank you.